Fact check Tamilnaduக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டியில் வந்து ரிஷப் பந்த் வந்து பிளேயிங் லெவலில் இடம்பெறவே இல்லை. ஏன்னா ரிஷப் பண்ட் போன்ற ஒரு அதிரடி வீரர்கள் இடம்பெறாதது பலருக்கும் ஒரு வருத்தத்தை கொடுக்குது. ஏங்க அவரை கொடுக்காம வச்சிருக்கீங்க? எந்த மாதிரி சூழ்நிலையிலும் விளையா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாக அவர் இருக்காரு, அப்போ அவரை மட்டும் ஏன் நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. காரணம் இதுதான். ஏன்னா நம்ம விளையாடக்கூடிய துபாயுடைய ஆடுகளம் வந்து மந்தமான ஆடுகளம். ஸோ அந்த இடத்துல வந்து ரிஷப் பண்ட் மாதிரி அதிரடி ஆட்டக்காரர்கள் வேகமாக ஆட்டி அவுட் ஆயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாகும். அதனால தான் அக்சர் பட்டேல், கே எல் ராகுலுக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்குறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விளையாடக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. ஆனால் ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிரடி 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 தான். அதனால தான் அவரை வந்து எடுக்காமல் இருக்காங்க. நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் ஐடியை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.